பலாப்பழம் சாப்பிடணும்னு எல்லாருக்கும் ரொம்ப ஆசையாக இருக்கும். பலாப்பழம் ரொம்ப டேஸ்டானது, ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இன்னும் சொல்ல போனால் கலப்படம் ரொம்ப ஒன்றுமே இல்லாத பழம், கலப்படமே இல்லாத பழம் பலாப்பழம். ஸோ பலாப்பழத்தை நம்ம எவ்வளோதான் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாலும் அதை நம்மளால் உரிச்சு சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி நல்ல பலாப்பழம் வாங்குறது எப்படி அப்படின்றதும் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம நல்ல பலாப்பழத்தை எப்படி செலக்ட் பண்ணுறது, எப்படி சுலபமாக அதை உரிக்க முடியுன்றதெல்லாம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பலாப்பழம் வாங்கும்போது அதோட முள்ளை பார்க்கணும். முள் வந்து அகலமாக இருக்கணும். முள் அகலமாக இருந்தால் சொலை வந்து பெருசாக இருக்கும். கம்மியான சொலை தான் இருக்கும், ஆனால் பெரிய சொலையாக இருக்கும். முள் வந்து ரொம்ப நெருக்கமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல சொலை வந்து ரொம்ப சின்ன சின்ன சொலையாக இருக்கும். இது பலாப்பழத்தோட சைஸை பொறுத்து நம்ம வாங்குறது. அதே மாதிரி பழம் வாங்கும்போது பச்சை கலர்ல இருந்தால் அது ஒரு 4-5 நாள் ஆகும், அப்போ தான் பழுக்கும். அதே இது மஞ்சள் கலர்ல இருந்துச்சுன்னா கொஞ்சம் பழுத்துருச்சுன்னு அர்த்தம். சில இடங்கள்ல இந்த மாதிரி ப்ரௌன் கலர்ல கருப்பு கலர்ல எல்லாம் ஆகும். அந்த மாதிரி ஆனிச்சுன்னா நல்லா பழுத்துருச்சு, சீக்கிரம் வெட்டணும் அப்படின்றது அர்த்தம். சரி, இந்த பலாப்பழத்தை எப்படி ஈஸியாக வெட்டலாம் அப்படின்னு பார்ப்போம். பலாப்பழத்தை வெட்டுறதுக்கு நம்மளுக்கு மெயினாக தேவைப்படுறது ஒரு கத்தி வேணும், ப்ளஸ் தேங்காய் எண்ணெய் வேணும். ஃபர்ஸ்ட் இந்த பலாப்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த பிசின் மாதிரி இருக்கக்கூடியது வந்து ஒட்ட வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பலாப்பழத்தை தொடுறதுக்கு முன்னாடியே தேங்காய் எண்ணெயை கையில் அப்ளை பண்ணிக்கணும். ஸோ தேங்காய் எண்ணெயை கையில் அப்ளை பண்ணிட்டு ஃபுல்லாக தடவிட்டு அந்த தேங்காய் எண்ணெயை அப்படியே கத்தியிலையும் தடவிடணும். ஸோ இப்போ கத்தியிலையும் கையிலையும் தேங்காய் எண்ணெய் இருக்கும். இதுக்கடுத்து இந்த பலாப்பழத்தில் மொத்தம் 2 வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்துட்டு நீளமாக இருக்கும், இன்னொன்று வந்து ரவுண்டாக இருக்கும். ஸோ எதா இருந்தாலும் ஒரே மெத்தடில் ஈஸியாக வெட்டிடலாம். ஃபர்ஸ்ட் பலாப்பழத்தோட சொலை கட் ஆகக்கூடாதுன்னா ஒரு அவுட்டர் ஏரியாவில் தான் நம்ம வந்துட்டு கட் பண்ணணும், உள்ளுக்குள்ளே கட் பண்ணக்கூடாது. ஸோ அவுட்டர் ரீஜனில் வந்துட்டு நம்ம லைட்டாக கட் பண்ணிட்டோம்னா சொலை கட் ஆகாது. அதே இது வந்துட்டு உங்களுக்கு உரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த எண்ணெய் எடுத்து தனியாக வச்சுருவோம். ஸோ உள்ள ஒரு தண்டு பகுதி இருக்கும். அந்த தண்டு பகுதியை கட் பண்ணுறதுக்கு நம்ம அந்த தண்டு பகுதியை மட்டும் ஃபஸ்ட்டு கீறி விட வேண்டியது இருக்கும். ஸோ அந்த தண்டு பகுதியை கட் பண்ணி விட்டுட்டோம்னா இப்போ பலாப்பழத்தை ஈஸியாக உரிச்சிடலாம். ஸோ இதுக்கப்புறம் இந்த ரெண்டு பக்கமும் ஃபோர்ஸ் கொடுத்து எடுக்கும்போது ஈஸியாக பலாப்பழத்தை உரிக்க முடியும். ஸோ இப்போ பலாப்பழத்தை கட் பண்ணிட்டோம். ஸோ இதை ரெண்டாக கட் பண்ணிட்டோம். கட் பண்ணோம்னா ஒரு பாதி எடுத்து வச்சிடணும், இன்னொரு பாதியை மட்டும்தான் எடுத்துக்கணும். ஸோ இந்த பாதியை இப்போ கால்வாசியாக போடுறோம். ஸோ கால்வாசியாக போடுறதுக்கும் இதே மாதிரி அவுட்டர் ஏரியாவில் மட்டும்தான் கட் பண்ணுறோம். கட் பண்ணிட்டு இந்த தண்டு பகுதியை மேலே கட் பண்ணிடுறோம்.
இந்த தண்டு பகுதியை கட் பண்ணிட்டு இதை ரெண்டாக பிரிச்சிடலாம். ஸோ இந்த பழத்தை வந்து நான் வந்து 200 ரூபாய்க்கு வாங்கினது. ஸோ 200 ரூபாய்க்கு வாங்கினோம்னா இப்போ 4 பகுதியாக பிரிச்சுட்டோம். ஸோ இப்போ ஒரு பகுதியில் வந்துட்டு நம்மளுக்கு 50 ரூபாய்க்கு வாங்கின பலாப்பழம் இருக்குது. இந்த 50 ரூபாய்க்கு வாங்கின பலாப்பழத்தை நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 சொலை இருக்கும். அப்போ வந்து ஒரு ரூபாய்க்கு ஒரு பலா சொலை உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஆயில் கொஞ்சம் குறைஞ்சதுனால திரும்ப கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கிறீங்க. தடவிட்டு இந்த தண்டு பகுதியை மட்டும் தனியாக கட் பண்ணணும். இப்படி மேலாப்பில் கட் பண்ணிட்டோம்னா இப்போ தண்டை எடுத்தாச்சு. ஸோ இப்போ தண்டில் வந்து இன்னும் கொஞ்சம் கட் பண்ணும்போது நம்ம இதை ஒரு 2 கீரெல்லாம் போட்டுக்கிறோம். போட்டு இந்த தண்டையை வந்து 2 பகுதியாக பிரிச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் இதை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இப்போ இதெல்லாம் நம்ம ஈஸியாக எடுக்க முடியும், ரொம்ப ஈஸியாக எடுக்க முடியும். ஸோ இதில் வந்து எந்த காரணத்தை கொண்டும் இந்த நாரை வந்து சாப்பிடக்கூடாது, இது வயிற்று வலிலாம் வரும். ஸோ இந்த நாரை சாப்பிடக்கூடாது. இப்போ இது பழம் வந்துருச்சு. ஸோ இந்த பழத்தை விட ரொம்ப டேஸ்டானது இந்த விதை தான். இந்த விதையை வச்சுட்டு நிறையா சமையல் செய்யலாம், சாம்பார் வைக்கலாம். இதுவும் ரொம்ப இனிப்பானது. வெயிலில் காய வச்சு அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த விதையை பவுடராக பொடி பண்ணி கூட நல்லா சமைப்பாங்க. ஸோ இந்த விதையும் ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ ரொம்ப டேஸ்டான பழம்னா நீங்களே உங்கள் தோட்டம்லாம் இருந்துச்சுன்னா அந்த தோட்டத்தில் வந்து இந்த விதையை போட்டு இன்னொரு மரமாக கொண்டு வரலாம். ஒரு 10 வருஷம் 5 வருஷம் ஆகும்போது உங்களுக்கு அது இன்னும் பலன் தரும். ஸோ இந்த ஒரு பகுதி மட்டும் 50 ரூபாய் வருதுன்னு வச்சுக்கிட்டா இதுலேயே 50 பழம் இருக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். உங்களால் வந்து ஒரு குறைஞ்ச காசுல ரொம்ப ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிட முடியும், ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ் சாப்பிட முடியும். ஸோ இதெல்லாம் கட் பண்ணியாச்சு. 2 பழம் எடுத்திருக்கேன். 3, 4, 5, 6, 7. ஸோ கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு 50 பழம் ஒரு கால்வாசி பகுதியிலே உங்களால் கட் பண்ண முடியும். ஸோ மொத்தம் இதில் ஒரு 200 சொலை உங்களால் எடுக்க முடியும். 200 சொலை எடுக்க முடியுதுன்னா 200 ரூபாய்க்கு உங்களால் கண்டிப்பாக ரொம்ப சீப்பாக இது பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக வீட்டிலேயே பலாப்பழத்தை கட் பண்ணி சமைக்கலாம், சாப்பிடலாம், எல்லாமே பண்ணலாம். ரொம்ப நன்றி, வணக்கம்.